கஞ்சா வழக்கை வந்து இவரால் என்றைக்குமே நியூட்ரலைஸ் பண்ண முடியாது. எங்கிட்ட பேசக்கூடிய அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் சொல்கிறது என்னன்னா, இவர் வந்து ஏதாவது ஒரு இன்ஃப்ளூயன்ஸில் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு விசாரிக்கலாம். ஒருவேளை இந்த வழக்கு சிபிஐக்கு கூட மாறலாம். ஆனால் யார் வந்தாலுமே நாங்கள் கண்டுபிடிச்ச இந்த எவிடன்ஸில் எதுவுமே பொய் அப்படின்றது வந்து வரக்கூடாது. அந்த அளவுக்கு ஃபுல் ப்ரூஃபாக தான் நாங்கள் எங்கள் இன்வெஸ்டிகேஷனை கொண்டு போகிறோம். த்ரெட்டனிங்கு, பிளாக்மெயிலு, மணி இன்கம்மு, ஒரு சாதாரண பத்திரிகைக்காரனுக்கு இருந்த இன்கம்லாம் கிடையாது. மிகப்பெரிய அரசியல்வாதிக்கு இருந்த இன்கம் தான் அவருக்கு இருந்தது. இவர் எந்தெந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸோட பேசினார், எப்பப்போ பேசினார், அவங்க எப்பப்போ பணம் அமிச்சாங்க, எந்தெந்த அரசியல்வாதிகள் வந்து இவருக்கு பணம் அமிச்சாங்க, எந்தெந்த அக்கௌண்ட்டில் ஆப்ரேட் ஆச்சு, எந்தெந்த யூடியூபர்ஸ்க்கும் ட்விட்டர் அக்கௌண்ட் ஹோல்டர்ஸ்க்கும் இவர் பணம் கொடுத்தாரு, எவ்வளோ கொடுத்தாரு, எப்படி கொடுத்தாரு, எங்கெங்கே சொத்து வாங்கினாரு, எல்லா டீட்டெயிலும் அவங்களுக்கு இல்லை. ஆர்எஸ்எஸ் தான் உள்ளே வச்சுது. அவர் தான், அவங்க தான் பெயில் எடுத்து கொடுக்குறாங்க. உடனே ஆர்எஸ்எஸ் அமர் பிரசாத் ரெட்டி, அண்ணாமலை அவங்களாம் ஃப்ரெண்டு. அப்புறம் seeman க்கு ஃப்ரெண்டாக இருந்தார். பணம் சம்பாதிக்கிறதுக்காக பத்திரிகை தொழிலை பயன்படுத்துறது, பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஊடக விபச்சாரியாக மாறும்பொழுது இந்த ஒழுக்கங்கள் காணாமல் போகும். உன்னை வந்து ஊடக விபச்சாரியா ஒரு எண்டில் பயன்படுத்துகிறவன் அதே எண்டில் உன்னை சாவடிப்பான்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். என்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் ஹசீஃப் அவர்களே, வணக்கம்.
Savukku Shankar இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இதற்கு முன்னரும் கூட கைது செய்யப்பட்டாரு. அதற்கு பிறகு வெளியில வந்து நான் வெளியில வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்லாம் வீடியோ போட்டவர் அவர். ஸோ இந்த இப்போது நடைபெற்றிருக்கக்கூடிய கைது, அவர் மீது தொடரப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு, இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது அடுத்த கட்டமா என்ன நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு பத்திரிகையாளராக அவர் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்கின் அடிப்படையில என்ன நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக கூண்டாஸ் வரும். அவர் மேலே கூண்டாஸ் வழக்கு போடுவாங்க. ஏன்னா ஏற்கனவே ஐந்து கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் வந்து சிறைச்சாலை வந்து அவருக்கு ரொம்ப எளிமையாக இருந்தது. கடலூர் சிறையில் இன்னைக்கு இருக்கிற கடலூர் சூப்பரண்டன்ட் தான் அங்கே இருந்தார். அவர் புத்தகம்லாம் எழுதியிருந்தார். வழக்கு எண் போட்டு ஒரு புத்தகம்லாம் வந்தது.
அதெல்லாம் வந்து கொஞ்சம் எளிமையாக இருந்தது. அவருக்கான விஷயங்கள்லாம் ரொம்ப எளிமையாக இருந்தது. இப்போ சிறைச்சாலைன்றது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும், ரொம்ப கடுமையாக இருக்கும். சிறைச்சாலை சிறைச்சாலை மாதிரி இருக்கும். ரைட்டா? இப்போ நாங்களாம் சிறைச்சாலையில் இருந்திருக்கோம், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கும். அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. இது மாதிரி தான் இருக்கும். சிறைச்சாலைன்றது வந்து உலகத்தோட ஒரு எண்டு. சிறைச்சாலைக்கு நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் போயிட்டீங்கனாலே ஒரு வாழ்க்கையுடைய ஒரு எண்டு, சுடுகாட்டுக்கு போன கதை தான். இறந்து போனவனுடைய நிலை தான் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனின் நிலைன்றது. உங்களுக்கு எதுவுமே கிடையாது. உங்களுக்கு செல்ஃபோன் யூஸ் பண்ண முடியாது, ரைட்டுங்களா? வெளி உலக தொடர்புகள் என்பது தெரியாது. நீங்கள் மனு பார்க்க வர்றவங்க உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்திகள் தான் உங்களுக்கான செய்திகள். மற்ற க செய்திகள்லாம் வந்து சக கைதிகள் சொல்லக்கூடிய செய்திகள் தான். இப்போ இவர் நிறைய பேரை பார்ப்பார், பேசுவார், அவங்க என்னென்ன கதை சொல்லுவாங்க, அதெல்லாம் அடுத்து வெளியில் வந்தால் ஒரு புத்தகமாக அவர் எழுதுவார். அதை வந்து நம்ம பத்ரி வந்து கிழக்கு பதிப்பகத்தில் போடுவார். அவருக்கும் இவருக்குமான லிங்க் அதுதான். பத்ரி கைதானப்போ இவர் துடிச்சார் இல்லையா, அதுக்கான விஷயமும் அதுதான்.
சாவித்திரி கண்ணனை மிதிக்க சொன்னாரு, பத்ரி கைதாகும் போது துடிச்சாரு.
கைதானப்போ துடிச்சார், அதுக்கான விஷயம் என்பது இதுதான். போன முறை வந்து அரெஸ்ட் பண்ணது ஆர்எஸ்எஸ் தொடர்பான ஆட்கள் தான் அவர் கைதுக்கு காரணமாக இருந்தாங்க. ஆனால் வெளியில வந்த உடனே அவர் பிளேம் பண்ணது வந்து திமுகவை. ஆர்எஸ்எஸ் வந்து சிறையிலேயே அவரோட ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க. அவர் பெயிலில் வர்றதுக்கும் ஒரு யூடியூப் சேனல், ஆர்எஸ்எஸ்க்கு நெருக்கமான யூடியூப் சேனல், அவங்க தான் வந்து ஆர்எஸ்எஸ் கிட்ட பேசி அவரை பெயிலில் கொண்டு வந்தாங்க. அதனால ஆர்எஸ்எஸ்ஸை வந்து அவர் எதிர்க்கவே இல்லை. ஆர்எஸ்எஸோட காம்ப்ரமைஸ் ஆனார், அமர் பிரசாத் ரெட்டியோட காம்ப்ரமைஸ் ஆனார், அண்ணாமலையோட காம்ப்ரமைஸ் ஆனார். திமுக அவரை கண்டுக்கல. சும்மா admk பீரியட்ல ஒரு நாலு கேஸ் இருந்தது, அந்த கேஸ் தான் திருப்பி ஓபன் பண்ணி விட்டாங்க. திமுகவை ஒழிப்பேன் அப்படின்னு ஆரம்பிச்சாரு. அப்போ அது ஆர்எஸ்எஸ் அஜெண்டாக்குள்ள வரக்கூடிய ஒரு விஷயமா அது அமைஞ்சது. இப்போ இந்த கஞ்சா வழக்கை வந்து இவரால் என்றைக்குமே நியூட்ரலைஸ் பண்ண முடியாது. எங்கிட்ட பேசக்கூடிய அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் சொல்றது என்னன்னா, இதில் வந்து நாங்கள் சவுக்கு சங்கரை போடுறோம், இது வந்து நாங்கள் ரொம்ப ட்ராக் பண்ணி போடுறோம், அதுக்கான எவிடன்சஸ் எல்லாத்தையுமே சயின்டிஃபிக்காக பண்ணுறோம். ஏன்னா இவர் வந்து ஏதாவது ஒரு இன்ஃப்ளூயன்ஸில் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு விசாரிக்கலாம். ஒருவேளை இந்த வழக்கு சிபிஐக்கு கூட மாறலாம். ஆனால் யார் வந்தாலுமே நாங்கள் கண்டுபிடிச்ச இந்த எவிடன்ஸில் எதுவுமே பொய் அப்படின்றது வந்து வரக்கூடாது. அந்த அளவுக்கு ஃபுல் ப்ரூஃபாக தான் நாங்கள் எங்கள் இன்வெஸ்டிகேஷனை கொண்டு போகிறோம். இது பல நாள் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. அவரோட எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்துட்டாங்க.
அவர் அவருக்கு வச்சிருந்த டீட்டெயில்ஸு, அவர் கிட்ட இருந்த டீட்டெயில்ஸு, அவரை சுற்றி இருந்த டீட்டெயில்ஸு, எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்துட்டாங்க. யார் யார் கூட தொடர்பு, என்னென்ன டீலிங்கு, எப்படி எப்படிலாம் அவர் பண்ணார், எல்லாத்தையுமே அவங்க அன்யத் பண்ணி எடுத்துட்டாங்க. ஐந்து வழக்குகள் போட்டிருக்காங்க. அடுத்து வரக்கூடிய குற்றப்பத்திரிகைகளில் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். இவருடைய கேரக்டர் என்ன அப்படின்றத வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. த்ரெட்டனிங்கு, பிளாக்மெயிலு, மணி இன்கம்மு, ஒரு சாதாரண பத்திரிகைக்காரனுக்கு இருந்த இன்கம்லாம் கிடையாது. மிகப்பெரிய அரசியல்வாதிக்கு இருந்த இன்கம் தான் அவருக்கு இருந்தது. மிகப்பெரிய அரசியல்வாதி, மாநில அளவில் இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு வரக்கூடிய இன்கம் தான் அவருக்கு இருந்திருக்கு. அதாவது ஒவ்வொருத்தருடைய ரகசியங்களை தெரிஞ்சுக்கிறது மூலமா, நீங்க வந்தீங்கன்னா உங்களை டேப் பண்ணுவார். அது மாதிரி ஏடிஎம்கே காரங்க வந்தவங்களை எல்லாரையும் டேப் பண்ணியிருக்காரு. அந்த அந்த ரகசியங்கள் எல்லாம் அந்த ரகசியங்களை காமிச்சு அவங்கள மிரட்டியிருக்காங்க.
அப்போ இவருக்கு சப்போர்ட் அப்படின்றது இன்னைக்கு அதிமுக தரப்புல இருந்து வர்றதுக்கு ஒன்று வந்து நேச்சுரலா நம்முடைய அலை அப்படின்ற மாதிரியான சப்போர்ட், இன்னொரு பக்கம் மிரட்டலும் இருக்கு அப்படின்றீங்க.
இவங்களுடைய ரகசியங்கள், அதிமுகவுடைய ரகசியங்கள் நிறைய விஷயங்கள் அவங்ககிட்ட இருக்கு. அது இப்போ போலீஸ் கையிலயும் இருக்கு. இவர் இப்போ புதுசா போலீஸ் கையில சொல்ல வேணாம், அவரோட பிலாங்கிங்ஸை வந்து செக் பண்ணும்போதே அவரோட ரகசியங்கள் எல்லாமே அவருக்கு இவங்களுக்கு கிளீனா வந்துருச்சு, கையில வந்துருச்சு. ரைட்டுங்களா? இவர் எந்தெந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸோட பேசினாரு, எப்பப்போ பேசினாரு, அவங்க எப்பப்போ பணம் அமிச்சாங்க, எந்தெந்த அரசியல்வாதிகள் வந்து இவருக்கு பணம் அமிச்சாங்க, எந்தெந்த அக்கௌண்ட்ல ஆப்ரேட் ஆச்சு, எந்தெந்த யூடியூபர்ஸ்க்கும் ட்விட்டர் அக்கௌண்ட் ஹோல்டர்ஸ்க்கும் இவர் பணம் கொடுத்தாரு, எவ்வளோ கொடுத்தாரு, எப்படி கொடுத்தாரு, எங்கெங்க சொத்து வாங்கினாரு, எல்லா டீட்டெயிலும் அவங்களுக்கு இல்லை. ஸோ இது வந்து ஒரு சார்ஜ் ஷீட் வந்து ஒரு பெரிய இதுவாக வரும். இந்த ட்ரையல் வந்து ரொம்ப ஸ்ட்ரெங்க்ஃபுல்லாக நடக்கும். ஏன்னா திமுக அரசு ரெண்டு வருஷம் இருக்க போகுது, அதனால் அவங்க ஸ்ட்ரிக்டாக அதை கொண்டு போவாங்க. கொண்டு போயிட்டு அந்த ட்ரையலில் அவங்க ப்ரூஃப் பண்ணுறதுக்கான எல்லா முயற்சியும் எடுப்பாங்க. குண்ட சட்டம்னா ஒரு ஆறு மாதம் அவர் வெளியில் வர மாட்டார். அதுக்கப்புறம் வெளியில் வருவார், அவர் பேசுவார். ஆனால் இந்த வழக்கு வந்து அவரை பைண்டிங்காகவே இருக்கும்.
ஓ, இதற்கு முன்னாடி இருந்த மாதிரியான வழக்குகள் மாதிரி கிடையாது.
அது மாதிரி கிடையாது.
தலை மீது தொங்கக்கூடிய ஒரு கத்தியாக இப்போது போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு நீடிக்கும். ஆகவே வெளியில வந்தாலும் அவர் பழைய மாதிரி செயல்பட மாட்டார் அப்படின்றீங்களா?
பழைய மாதிரி தான் அவர் செயல்படுவார். அவரோட குணத்தெல்லாம் மாற்ற முடியாது. அவர் பழைய மாதிரி தான் செயல்படுவார். மறுபடியும் சில வேலைகள் சில்மிஷங்கள்லாம் செய்வார். ஆனால் அவரை எதிர்கொள்வதற்கு அரசு கையில் ஆயுதங்கள் நிறைய இருக்கு. அதுக்கான எல்லா தும்பியுமே பிடிச்சிட்டாங்க.
அடுத்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு சிறையில் தாக்கப்பட்டார் savukku shankar அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாகவே யாராக இருந்தாலும் சரி, அவர் மீது மிகப்பெரிய ஒரு குற்ற செயலில் ஈடுபட்ட நபராக கூட இருக்கலாம். அவர் சட்டப்பூர்வமாக அவரை தண்டிப்பதற்கான வழிகள் இருக்கும் பொழுது சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு காவல்துறை அதிக ஒரு அதிகார வர்க்கம் அத்துமீறுவது அப்படின்றது யாருக்கு நடந்தாலும் அந்த கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். உண்மை இப்போ அவங்க தரப்பு savukku shankar தரப்புல அடிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க, இப்போ காவல்துறை தரப்புல இல்லை அப்படி நடக்கல, சிறைத்துறை தரப்புல அப்படி நடக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல்?
எனக்கு அது கிரே ஏரியா. எனக்கு இவரோட கேஸ் இந்த விஷயங்கள்லாம் தெரியும். பொதுவாக வந்து போலீஸ் வன்முறைன்றது சிறையில் நடக்குது அப்படின்றது வந்து துப்பாக்கியோட பின்பக்கமும் சுடும் அப்படின்றத காட்டுது. அது அது எனக்கு தெரியல, அதுக்கான விஷயங்கள் தெரியல. இப்போ வந்து என்ன நடக்குதுன்னு தெரியும்னா, இவருக்கு நெருக்கமான காவல்துறை அதிகாரிகளும் அதிமுக, குறிப்பாக எடப்பாடி எடப்பாடியுடைய ஆட்களும் சேர்ந்து இது வந்து ஒரு மனித உரிமை மீறல் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து அது மூலமாக இவருக்கு ஒரு சிம்பத்தியை உருவாக்கி இவரை வந்து வழக்கிலிருந்து விடுவிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முயற்சி. அந்த முயற்சிக்கு இவர் வந்து சிறையில் தாக்கப்பட்டார் அப்படின்றது ஒரு விஷயம் வெளியில வருது. அதுக்கு முன்னாடி விபத்துலேயும் ஒரு
ஒரு கான்ஸ்பிரசி தியரி முன் வச்சாங்க,
கான்ஸ்பிரசி தேரி விபத்து வந்து நடந்திருக்கு.
விபத்து நடந்தது உண்மைதான்.
ஆமாம், அதுலேயும் ஒரு அடிபட்டிருக்காரு. ஸோ அந்த அடியையும் இந்த அடியும் ஒன்றாவுதா அப்படின்றது சம்மந்தமாக இப்போ வந்து இவங்க பெட்டிஷன் போட்டு ஒரு டாக்டர்ஸ் டீம் போய் அங்கே வந்து விசாரிச்சுட்டு வந்திருக்காங்க. யாராக இருந்தாலும் வன்முறை சரி வன்முறை தவறு அப்படின்ற கோட்பாடுகளுக்குள்ளே போகாமல் வன்முறை நடந்ததா இல்லையான்றது ஒரு கிரே ஏரியாவாக தான் இருக்குது. எப்பவுமே சிறைக்குள்ளே நடக்கக்கூடிய பல விஷயங்கள் வந்து எப்பவுமே வெளியில் வராது.
பொதுவாக நான் கேட்குறேன், இப்போ சிறைக்குள் இப்போ நீதிமன்ற காவலில் இருக்கக்கூடிய ஒரு கைதியை வந்து சிறைக்குள் தாக்கக்கூடிய நிகழ்வு இதெல்லாம் நடந்திருக்கு, நடக்காமலாம் இல்லை. இதுக்கு முன்னாடி எப்படிப்பட்ட நபருக்கு அப்படி நடக்கும்?
எனக்கு தெரிஞ்சு பாக்ஸர் வடிவேல்னு ஒரு பையன், ஒரு ஆள், அவனை வந்து சிறைக்குள்ளேயே கொன்னாங்க, அந்த ஜெயில் கலவரம் அப்படின்றதுனாங்க. இப்போ ராம்குமார்ன்ற ஒரு பையன் வந்து இறந்தான். அவன் அதை வந்து savukku shankar சொன்னதான் எனக்கு தெரியும் வெர்ஷன். அவனே போய் தேடி போய் கடிச்சு ஒயரை பிடிச்சி கடிச்சு செத்தான், தற்கொலைக்கு தற்கொலை. அவனே வந்து பிளேடில் அறுத்துக்கிட்டான் அப்படின்ற மாதிரிலாம் விஷயங்கள்லாம் சொன்னார். அப்போது அவனே போய் பிளேடில் கடிச்சுக்கிறான் அப்படின்னா அது எப்படி ராம்குமார் விஷயத்தில் savukku shankar சொன்னது தான், அவர் சொன்ன அந்த வெர்ஷன் கரெக்டோ அதே வெர்ஷன் அவருக்கும் பொருந்தும்ல.
எது நடந்திருந்தாலும் அவரே கூட அதுக்கு காரணமாக இருக்கலாம்ல, இல்லைன்னு அவர் சொல்லணும் இல்லையா? அவர் இப்போ நேற்று மதுரை கோர்ட்டில் ஆஜராயிருக்காரு. மதுரை கோர்ட்டில் சொல்லியிருக்கலாமே, அவர் என்ன சொன்னார்னு எனக்கு தெரியாது, சொல்லியிருக்கலாம்ல, பண்ணியிருக்கலாம் இல்லையா? இன்னைக்கு வந்து அவங்க அம்மா ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷன் வந்து போட்டு நீதிபதி முன்னாடி அது விசாரணையில் இருக்குது. அவர் வந்து அவரை போய் சிறையில் விசாரித்த டாக்டர்களோட அறிக்கையெல்லாம் கேட்டிருக்காங்க நீதிபதிகள். ஸோ இது ஒரு ஜுடிஷியல் ஃபைட்டு. அந்த ஃபைட்டில் உண்மையிலேயே அது அங்கே நடந்ததா இல்லையா அப்படின்றது வந்து நீதிமன்றம் மூலமாகவே வெளியில் வரும். அதுக்காக தான் அவங்க முயற்சி பண்ணுறாங்க. ஸோ அந் இது இது ஒரு ஆங்கிளாக இது வரைக்கும் அவர் செஞ்சதெல்லாம் ஆங்கிள் கிடையாது. அவர் பெண்களை அவதூறாக பேசினது, போதையில் வந்து ஏடாகுடமாக பேசினது, பத்திரிகையாளர்களை அவமானப்படுத்தினது, சந்தியா மாதிரி ஆட்களை வந்து வருஷக்கணக்கில் இது பண்ணது, அதெல்லாம் வந்து அதெல்லாம் கிடையாது. மகாலட்சுமியை பண்ணது, எண்ணற்ற பத்திரிகையாளர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவரை நீங்கள் பகைச்சிங்கன்னா உங்களை பற்றி கேவலமாக எழுதுவார். ஸோ இந்த ஜெயிலில் நடந்ததா இல்லையா அப்படின்றது வந்து இப்போது ஜுடிஷியல் விசாரணைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை பற்றி தெளிவான விஷயங்களை வந்து இந்த ஜுடிஷியரி தான் அவங்க விசாரித்து முடிவு சொல்லணும்.
இதற்கு முன்னர் கைது செய்யப்பட்ட போது சவுக்கு சங்கருக்கு இருந்த அந்த ஆதரவு அப்படின்றது இப்போது வந்து இல்லாமல் இருக்குது. இதற்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? இதற்கு முன்னர் கைது செய்யப்பட்ட வழக்கு அதனுடைய தன்மை, இப்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு அதனுடைய தன்மை, அதன் அடிப்படையில தான் இந்த ஆதரவு குறைஞ்சிருக்கா, இல்ல அவருடைய கிரெடிபிலிட்டியே ஓவராலா குறைஞ்சிருக்கா?
முன்னாடி அவர் வந்து நீதித்துறையில் இருந்த பெண்களை வந்து ரொம்ப கேவலமாக பேசினார். நீதிபதிகள்லாம் வந்து பெண்களை வந்து விதவை பெண்களை வந்து வச்சுப்பாங்க, வேலைக்கு வச்சுப்பாங்க. அந்த பெண்கள் வேலையெல்லாம் செய்யாது, அதுக்கு சம்பளமும் கிடைக்கும் இன்பமும் கிடைக்கும் அப்படின்னு பேசினார். நீதிபதியே பேசினார். இப்போ வந்து கம்மியாக தான் பேசியிருக்கார். போன தடவை கைது பண்ணும்பொழுது வந்து இவர் ஒரு விசில் ப்ளோவர் அப்படின்ற மாதிரி எல்லாரும் பார்த்தாங்க. பப்ளிக்லேயே அந்த ஒரு இமேஜ் வந்து அவருக்கு இருந்தது. அவர் வந்து பல விஷயங்களை வெளியே கொண்டு வர்றாரு, ஏன்னா நல்லா பேசக்கூடிய நபர் யூடியூப்ல அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜ் என்பது இருந்தது. ஆனால் இப்போ வந்து அவர் வந்து அதிமுகவுடைய ஆள் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
அந்த இடைப்பட்ட காலத்துல மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க.
இடைப்பட்ட காலத்துல மக்கள் இல்ல இல்ல அவரே சொல்லி அவரே தன்னை வெளிப்படுத்திக்கிட்டார். நான் அதிமுக ஆளு, அதிமுகவுக்கு ஓட்டு போடுங்க, ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு அவரே கேம்பெயின்லாம் பண்றாரு. ஸோ அவர் வந்து தன்னோட வட்டத்தை சுருக்கி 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 அதிமுக ஆளுன்னு கொண்டு வந்தார். இதெல்லாம் வந்து எப்படின்னா இந்த மாதிரி ஆட்கள், இந்த அன்பழகன் மாதிரி ஆட்கள்லாம் இவங்களுக்கெல்லாம் எந்த கொள்கையும் இல்லை. இவரோட குருநாதர் தான், அவருக்கும் எந்த கொள்கையெல்லாம் கிடையாது.
யார் எந்த கொள்கையும் கிடையாது. அவங்களுக்கு வந்து காசு தான் கொள்கை. காசு எங்கே வருது எப்படி போகுது அதுக்கேற்ற மாதிரி போவார். கொஞ்ச நாள் bjp ஆர்எஸ்எஸ் பெயில் எடுத்து கொடுத்தது இவரை. ஆர்எஸ்எஸ் தான் உள்ளே வச்சுது, அவர் தான் அவங்க தான் பெயில் எடுத்து கொடுக்குறாங்க. உடனே ஆர்எஸ்எஸ் அமர் பிரசாத் ரெட்டி, அண்ணாமலை அவங்களாம் ஃப்ரெண்டு. அப்புறம் சீமானுக்கு ஃப்ரெண்டாக இருந்தார். seeman வந்து தம்பியை நான் சேப்பாக்கம் தொகுதியில் நிற்க வச்சு வேட்பாளரே நான் போட மாட்டேன், தம்பி நின்னாருன்னா நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம், ஒன்று எங்கள் சின்னத்தில் நிற்கட்டும், இல்லைன்னா வேற சின்னத்தில் நிற்கட்டும், தம்பி நின்னாருன்னா அவ்வளோதான்னாரு. இப்போ அவரும் ஆதரவு இல்லை, ரைட்டா? அவங்களும் வெளுக்கிறாங்க. So Seeman out, B J P out.
Maridhas செம்மடி அடிக்கிறார்.
மாரி Maridhas அப்போத்துலேருந்து அடிக்கிறார். Maridhas தான் இவருடைய எல்லாத்துக்குமான ஃபவுண்டர். g square மேட்ரை வந்து முதல்ல கண்டுபிடிச்சது Maridhas தான். அதுலேருந்து இவர் திருடிக்கிட்டார், ரைட்டுங்களா? உழைப்பை திருடுபவர் Maridhas. ஸோ Maridhas ஆரம்பத்துலேருந்தே அடிக்கிறார். மாரிதாஸ்னா குருமூர்த்தி, குருமூர்த்தி அடிக்கிறார். ஸோ bjp உடைய ஹார்ட் கோர் விஷயங்கள்லேருந்தும் அடி விழுது. ஸோ எல்லாமே அதாவதுங்க, நீங்கள் வந்து சிலரை சில நாள் ஏமாற்றலாம், ஒரு சில பேரை இன்னும் கொஞ்ச நாள் ஏமாற்றலாம், பலரை பல நாள் ஏமாற்றலாம், எல்லோரையும் எல்லா நாட்கள்லையும் ஏமாற்ற முடியாது. ஸோ இவங்க கிட்ட ரியல் இதுவே கிடையாது. இப்போ g square கூட Maridhas எடுத்த கண்டென்ட், அது இவர் பெருசாக வெளியே சொன்னார், ரைட்டுங்களா? மணல் மாஃபியாவை பற்றி பெருசாக வெளியே கொண்டு வந்த பத்திரிக்கை nakkeeran. கரிகாலனோட எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் அடிக்கிற ஆளு nakkeeran. நீங்கள் சமூக வலைதளத்திலையும் பார்க்கலாம், நக்கீரன்லையும் பார்க்கலாம். அட நான் தான் அடித்தேன், எந்த பத்திரிக்கை அடிச்சது மணல் மாஃபியாவை பற்றி, நான் தான் அடித்தேன் அப்படின்னு. இவ அதிகமாக சொன்னால் ரெண்டு மூணு லாக்அப் டெத்து, அது வந்து நம்ம வந்து அந்த தூத்துக்குடி லாக்அப் டெத்து, நம்ம சாத்தான்குளத்தை, அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு லாக்அப் டெத்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. லாக்அப் டெத்துன்றது, கஸ்டோடியல் டெத்துன்றது ஒரு கேர்ஸ், அது நடந்துக்கிட்டே தான். அந்த மாதிரி ஒரு இது. அப்புறம் அந்த கார் ரேஸு, எந்த கார் ரேஸு, அந்த நிவேதா பெத்துராஜ் பேரை சொல்லி உதயநிதி வந்து ரெடி பண்ணாரு அப்படின்னு சொல்கிற கார் ரேஸ். ஆக்சுவலாக அது ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்,
இன்னும் அந்த கேஸ் எதுவும் பதிவாகலையே.
அதெல்லாம் வரும். நிவேதா பெத்துராஜ் கம்ப்ளைண்ட், சந்தியா ரவிசங்கர் மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், அது வரும். அது மாதிரி அந்த ஒரு கார் ரேஸு அது வந்து வெளியில சொன்னார், பெருசாக சொன்னார், வெளியே பண்ணார். அதுக்கப்புறம் செந்தி அட்டாக் ஆன் செந்தில் பாலாஜி, பத்து ரூபா பாலாஜி, செந்தில் பாலாஜி இப்படி வாங்கினாரு. ஆனால் செந்தில் பாலாஜியோட எல்லா விவரத்தையும் எடுத்தது Maridhas. மாரிதாஸோட ஒர்க் எல்லாத்தையும் எடுக்கிறாரு Maridhas. Kishore K சுவாமின்னு ஒரு இவங்க ரெண்டு பேரோட ஒர்க்கு தான் இவர் அலினேட் ஆவார். அங்கேருந்து விஷயத்தை எடுத்து இவர் பாணியில சொல்வார். கிஷோர் கே சுவாமியும் Maridhas இல்லைன்னா savukku shankar இல்லை, ரைட்டா? இவங்க ரெண்டு பேருமே ரைட் விங், ரைட் விங் ரெண்டு பேருமே. பேத்தட்டிக் என்னன்னா, kishore k swamy ரைட் விங்கா இருந்து அதிமுக ஆதரவாளராக இப்ப மாறிட்டார். savukku shankar வந்து ஆரம்பிக்கும் போது லெஃப்ட் எக்ஸ்ட்ரீமிஸ்டா ஆரம்பிக்கிறார், அவரு இப்போ அதிமுக ஆதரவாளராக, ரைட்டுங்களா? இது இது இந்த சங்கமத்தை பாருங்க. இப்போ Maridhas ஒரு ப்ரொஃபஷனலிஸ்ட்டு, அவருக்கான ஃபீட்பேக்ஸ் இருக்கு. அவர் வந்து ரைட் விங் கொள்கையை ஆதரிக்கக்கூடிய ஒரு ஆள். kishore k swamy ஒரு ரைட் விங் கொள்கையை ஆதரிக்கக்கூடிய ஆள். அவர் அந்த டிராவலில் அவர் இருக்கார், ரைட்டா? அவங்க என்றைக்குமே லெஃப்ட் விங்குக்குள்ளே வந்ததில்லை. இவர் லெஃப்ட் விங்குக்குள்ளே வந்தது ஹியூமன் ரைட்ஸ் பேசினவர், அது இதுன்னு சொல்லிட்டு அந்த லெஃப்ட் தாட்டுக்குள்ளேயே போவார், ரைட்டா? ஒரிஜினல் லெஃப்ட்டுக்காரனே மிரண்டுருவான், ஐயோ நம்மளை விட ஒரு மிகப்பெரிய ஒரு டைனோசர் வந்து இன்னொரு டைனோசர், ஏ நம்மளை விட பெரிய டைனோசர் வந்துருக்குடா, இது நம்மளே மூழ்கிடும்டா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கான பில்டப். ஸோ இவரோட டிராவல் எல்லாமே இதுதான். Maridhas, kishore k swamy இந்த டிராவல்குள்ளதான் இவர் வருவார், ரைட்டா? இப்படி வந்தது எக்ஸ்போஸ் ஆகி நிற்கிறதுனால ஆதரவு தளம் என்பது இல்லாம போகுது. இன்னைக்கு கிஷோர் கே சுவாமியும் அடிக்கிறார், Maridhas உம் அடிக்கிறாரு, எங்கேயுமே நிற்க முடியலையே. ஆனா இன் பிட்வீன்ல சூதானமா காசு சேர்த்தார், செம்ம காசு கூட போதை, ரைட்டா? தொடர் அளவுக்கு அதிகமானால் அமிர்தமும் நஞ்சு.
கடைசியாக ஒரு சிலர் வந்து இன்னைக்கும் savukku shankar அப்படின்றவர் அதிகார வர்க்கத்தை எதிர்க்கக்கூடிய, அதுவும் தைரியமாக எதிர்க்கக்கூடிய ஒரு நபர், அவரும் பத்திரிகையாளர் தான், அவர் இப்படி கைது செய்யப்பட்டிருப்பது தவறு, அவர் மீது இப்படிப்பட்ட தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது தவறு அப்படின்ற மாதிரி கருத்துக்களை தெரிவிக்கிறாங்களா? அவங்களுக்கு உங்களுடைய பதில் என்ன சுருக்கமாக?
என்னுடைய பதில் வந்து சுருக்கமாக சொல்றேன்னா, நீ வந்து போராளியா இருக்கனா முதல்ல அடிப்படை தேவை ஒழுக்கம். ஒழுக்கம் இல்லாம எந்த போரும் நடக்காது. எந்த போர் வீரனையாவது ஒழுக்கமற்ற போர் வீரனா பார்த்துருக்கீங்களா? எந்த பெரிய மன்னரும் போர்ப்படை தளபதியும் கஞ்சா அடிச்சு போர்ப்படை தளபதியா இருந்ததை பார்த்துருக்கீங்களா? கஞ்சான்றதுக்கு பேரு சாது, மைண்டை ஆஃப் பண்றது, ரைட்டுங்களா? யாராவது அப்படி இருந்து பார்த்துருக்கீங்களா? ஸோ ஒரு விஷயத்தை வந்து சமூகத்தில் நீங்கள் எதிர்க்கிறீங்க, இல்லை ஒரு விஷயத்தை கேள்வி கேட்குறீங்கன்னா அடிப்படையில் ஒரு விரல் அடுத்தவனை நோக்கி நீக்கும் போது மூன்று விரல்கள் உன்னை நோக்கி நீட்டு. அதே மாதிரி நீங்கள் எங்கள் அண்ணன் எடுத்துக்கோங்க, ஒழுக்கத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட். இத்தனை வழக்குகள், முந்நூறு வழக்குகள் எஃப்ஐஆரை தாண்டி நாங்கள் வந்து ஜெயிச்சு நிற்கிறோன்னா ஒழுக்கம். பத்திரிகையாளராகவோ இரு, நீ யாராவோனாரு, சமூக போராளியாவனாரு, என்னவாவோனாரு, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், அவ்வொழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இந்த ஒழுக்கம் எங்க குறையுதுன்னா, பணம் சம்பாதிக்கிறதுக்காக பத்திரிகை தொழிலை பயன்படுத்துறது, பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஊடக விபச்சாரியா மாறும்பொழுது இந்த ஒழுக்கங்கள் காணாம போகும். உன்னை வந்து ஊடக விபச்சாரியா ஒரு எண்டில் பயன்படுத்துறவன் அதே எண்டில் உன்னை சாவடிப்பான். நீ தூக்குன கத்தி இரு முனை இருக்கு. அந்த கத்திக்கு ஒரு முனை எதிரியை காயப்படுத்துனா அதே எதிரி அதை பிடுங்கி இன்னொரு முனையில உன்னை குத்துவான். ஸோ ஒழுக்கம் தான் முக்கியம். அந்த ஒழுக்கத்தோட இருக்கக்கூடிய எண்ணற்ற கம்யூனிஸ்ட் போராளிகளை நான் பார்த்துருக்கேன். எண்ணற்ற போராளிகள் ஒழுக்கத்தோட போராடினவங்களை பார்த்துருக்கேன். எத்தனையோ நக்சலைட் தோழர்களை பார்த்துருக்கேன். ஒழுக்கத்தோட சமூகத்துக்காக தன்னுடைய உயிரை அர்ப்பணித்த தோழர்களை நான் பார்த்துருக்கேன். எத்தனையோ திமுகல ஒழுக்கத்தோட இருந்து மறைந்த தலைவர்கள்லாம் இருக்காங்க. குறிப்பா பேராசிரியர் அன்பழகன் ஒழுக்கமா முழுக்க ஒழுக்கமாக இருந்து சின்ன குத்தூசின்னு ஒரு பெரிய பத்திரிகையாளர் கடைசி வரைக்கும் இருந்தவர். ஒழுக்கத்தை ஒழுக்கம் தவிர அவர்கிட்ட எதுவுமே இருக்காது. அவ்வளோ பெரிய அறிவாளி சின்ன குத்தூசின்னு ஒரு பத்திரிகையாளர் நான் பார்த்துருக்கேன். ப இதழியல்லையே எவ்வளோ பேர் இருக்காங்க ஒழுக்கத்தோட இருக்கக்கூடியவங்க. இப்போ ஃப்ரண்ட்லைன் ஆசிரியராக இருந்து ஒருத்தர் ஓய்வு பெற்றார், விஜய் சங்கர்.
விஜயசங்கர் தோழர்.
பிஆர்சின்னு ஒரு மத்திய சிபிஎம்மோட மத்திய சென்ட்ரல் கமிட்டியுடைய உறுப்பினரோட பையன், அதிகார வரம்புகள் எல்லாத்துக்கும் மேல போகக்கூடிய ஒரு டெல்லி அந் விஜய் சங்கர் கிட்ட இன்னைக்கு வரைக்கும் ஒரு சின்ன கெட்ட பழக்கத்தை நான் பார்த்ததில்லை. அது மாதிரிலாம் இருக்காங்க எத்தனையோ பத்திரிகையாளர்கள். நம்ம பார்த்த பத்திரிகையாளர்கள் ஒழுக்கத்தின் சிகரமா இருந்தாங்க இருந்தாங்க. இப்போ ராஜ்தீப் சர்தேசாய் நல்ல ஒரு பத்திரிகையாளர், எனர்ஜெட்டிக் பத்திரிகையாளர், அறுபது வயசுக்கு மேலேயும் தமிழ்நா இந்தியா முழுக்க போறாரு. யோகேந்திர யாதவ் இந்தியா முழுக்க டிராவலா இருக்கக்கூடிய மிகப்பெரிய சமூக அறிஞர். அங்க அவங்கெல்லாம் எங்க, இந்த savukku shankar எங்க? ஸோ ஒழுக்கம் முக்கியம், அறிவு முக்கியம் இல்லை. நீ கொண்டு வரக்கூடிய விஷயங்கள் முக்கியம் இல்லை, ஒழுக்கம் முக்கியம். நீ வந்து எல்லாரையும் கண்டமேனிக்கு பேசுற, ரைட்டுங்களா? இப்போ ரோட்ல ஒருத்தன் இங்கிலீஷ்ல பேசுறான்னு வச்சுக்கோங்களேன், ரோட்ல நிற்பான் ஒரு பைத்தியக்காரன், இங்கிலீஷ்ல பேசுறான்னா இங்கிலீஷ்ல பேசுறோம் அறிவாளின்னு நினைப்பாங்க. அவன் இங்கிலீஷ்ல பைத்தியக்காரத்தனமா எதனா ஒன்று பேசும்போது எல்லாரும் கூடி வேடிக்கை பார்ப்பாங்க. இப்போ நீங்க பத்திரிகையாளராக இருக்கீங்க, நான் பத்திரிகையாளராக இருக்கேன், நம்ம உடைகளோட நடந்து போறோம். உடைகள் இல்லாம நிர்வாணமா நடந்து போனோம்னு வச்சுக்கோங்க, அதுதான் savukku shankar.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
இந்த கைசாடையை பற்றி பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.